ஏட்டி மல்லிக்குட்டி, முத எந்த குழம்பு வைக்கலாம் நீ சொல்லு.
எக்க நண்டு குழம்பு வைப்பங்க, நல்லா ருசியா இருக்கும்.
எதுக்குட்டி சாப்பாடு பொங்க முந்தி அவ்வளோ நண்டை உறிஞ்சு எடுக்கக்கா?
அப்படி இல்லக்க, நண்டு குழம்பு முத வச்சுட்டோன்னு வச்சுடுங்க, அந்த வாசனையிலே உட்காந்து எல்லா வேலையும் சீக்கிரமா முடிச்சிடலாம் பத்தியலா. அதான் வேண்டாம் வேண்டாம் ஏட்டி, முத மீனை கழுவி குழம்பு வச்சிருவோம். ஏன்னு கேளுங்க, மீன் ரொம்ப நேரம் இருந்தோன்னா உளுத்து போயிடும். ஆமா, அதுக்கப்புறம் ஒரு அளவுக்கும் ஆகாது. அதனால முத மீனை கழுவி குழம்பு வச்சுட்டு ரெண்டாவது வேணா நண்டு குழம்பு வச்சு தரேன். சரிக்கா.
ஏட்டி அப்போ ஆளுக்கு ஒரு கரையில் உட்காந்து மீனை கழுவிடுவோமா?
ஐயேக்க, எல்லாரும் மீன்ல கையே கண்டான். பிறகு இந்த மஞ்சள் வத்தல் இதெல்லாம் அரைக்க வேண்டியிருக்குல்ல. ரெண்டு பேரும் அம்மி அரைக்கட்டு, ரெண்டு பேரும் மீன் கழுவட்டு. நான் வேணா சாப்பாட்டுக்கு ஒல வைக்கிட்டா? சரிட்டி, அப்ப ஆளுக்கு ஒரு வேலையை செய்வோம்.
ஏக்கா சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. ஆமாம், இந்த மீன் கழுவுறதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. அதனால் நான் வேறு ஏதாவது வேலை இருந்தால் பார்க்கேன்.
சரிடி, உங்களுக்கு என்ன என்ன வேலை வருமோ அதை செய்யுங்க. சீக்கிரமா வேலை நடந்தா சரிதான்.
அதை பற்றி கவலைப்படாதீங்க அக்கா, சட்டுன்னு முடிச்சிடலாம்.
ஏ ஆண்டவரே, அவ்வளோ வாயில தான் கும்மி அடிக்கல்வுல தவிர ஒரு வேலையும் நடந்த மாதிரி இல்லையே. மீனாட்சி, நீ இப்படியே உட்காந்துருந்தா சரிப்பட்டு வராது. நீ களத்துல இறங்கு. ஏக்கா, அப்போ மீனை மட்டும் வச்சுட்டு கறியை நண்டையை தூக்கி உள்ள வச்சுட்டு வந்துருவோம். பறவைகள் வந்து எதுவும் தூக்கிட்டு போயிடக்கூடாது பத்தியலா?
ஆமாட்டி, அதுவும் சரிதான். ஏன்னா மீன் கழுவுக்கு தான் நேரம் நிறைய எடுக்கும் கேட்டியா?
ஆமாக்கா, அதனால கறியை நண்டையும் தூக்கி உள்ள வச்சுட்டு வந்துருவோம். உங்களுக்கு எதுக்குக்கா சிரமம்? நான் எதுக்கு இருக்கேன்? நான் தூக்கி கொண்டு வைக்கிறேன்.
ஏட்டி இழுவ, உன்னைய நம்பி நண்டெல்லாம் தர முடியாது. ஆமாம், நீ அந்த கறியை தூக்கு, நான் நண்டை தூக்கிட்டு வரேன்.
சே, நம்புங்கக்கா, நம்பிக்கை தானே எல்லாம். இப்படி நம்பிக்கை இல்லாம இருக்கியல. இக்கா, முத மேல உள்ள செதிலெல்லாம் செதக்கிக்கிடுங்க பத்துடுங்க.
ஆ சரி டி.
நகத்தை வச்சு பண்ணாலே வரும். உங்களுக்கு நகை இல்லைன்னா இந்த கத்தியை வச்சு சுரண்டுங்க வந்துடும்.
ஆ சரி சரி.
இக்கா, அதுக்கப்புறம் இந்த மேலே காது மாதிரி ஒன்று இருக்க மாட்டேங்கிடுங்க, அதை பிடிச்சி இழுத்தியேன்னா பிஞ்சிட்டு வந்துடும்.
ஐயையோ, மீனுக்கு வலிக்குமே, அப்போ பிக்கக்கூடாதா?
<laughs> ஏக்க, அதை பிடிச்சி இழுத்தாதான் க்ளீன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அந்த வயிற்றுக்கு நேரு குடல் இருக்க மாட்டேங்குங்க, அந்த குடலை க்ளீன் பண்ணணும்.
ஏட்டி மல்லிக்குட்டி, அரிய கண்டுபிடிப்பு. ஆமாம், வயிற்றுக்கு நேரம் தான் குடல் இருக்கும், பிறகு கை கால் நேருக்கா குடல் இருக்கும்.
<laughs> விளையாடாம சொன்ன மாதிரி க்ளீன் பண்ணுங்கக்க. அப்புறம் குடலெல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டு வாழை நறுக்கி போட்டுருங்க, அவ்வளவுதான்.
ரொம்ப ஈஸியான வேலையெல்லாம் இருக்கு.
பழகிட்ட ஈஸி தாக்க. ஏ கறி குழம்பு வாசம், ஏ மணக்க மணக்க பேசும், மல்லிப்பூ வாசம், தமிழ் பொண்ணு நாளே பாசம். ஏக்க, உங்களுக்கு கேட்டுச்சோ?
ஏட்டி எனக்கும் கேட்டுச்சு, உனக்கு கேட்டுச்சா?
பாத்தியலக்க, சொன்ன மாதிரி ஆச்சி இங்க ஏதோ மைக்கு தான் வச்சுட்டு போயிருக்காவளோ என்னது தெரியலையே.
ஏட்டி எதுக்கும் என் புடனிக்கு பின்னாடி வந்து நிற்காவளோன்னு பாரு.
நான் அந்த நேரத்துக்கு தானக்கா உட்காந்துருக்கேன், ஆச்சி வரலையே.
ஆனால் ஆச்சி குரல் மட்டும் கேட்குது பத்தியா?
ஆமாக்க, அ- ஆச்சிக்கு ஏதோ சூப்பர் பவர்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அம்மா நம்ம தனியா இருந்தா வேலை செய்ய மாட்டோன்ட்டு அ- அவிய அடிக்கடி அவிய குரல் அனுப்பி விடுதாவும் நினைக்கிறேன்.
ஆமாட்டி ஆமாட்டி, இருந்தாலும் இருக்கும்.
ஏ அம்மா, ஏட்டி இவ்வளோ வளவளன்னு பேசாம மீனை கழுவுங்கட்டி, உளுத்து போச்சுன்னா ஒரு இளவுக்காவது. ஆ ஆ, ஆ சரிங்க ஆச்சி, சரிங்க ஆச்சி.
ஏட்டி லூசு பிள்ளை, அதான் ஆச்சி தான் இங்கே இல்லையே. ஆ அப்புறம் எதுக்குட்டி பயப்படுதே?
இல்லக்கா, ஒரு மரியாதை.
அட லூசு பிள்ளை, குரல் மட்டும் பயந்த மாதிரி வச்சுக்க, மூஞ்ச சிரிச்ச மாதிரி வச்சுக்கட்டி.
<laughs> சரி சரி, மீனை கழுவுங்க.
ஒரு வழியே எல்லாரும் வந்துட்டியலா?
ஏட்டி, நாங்க வந்த நேரம் என்ன, நீ எங்க போனா?
எங்கே போனேன்? ரொம்ப நேரமாக அசந்து தூங்கிட்டே இருந்தேனா, சரி கண்ணுலாம் திறக்க முடியல, இதுக்கு மேலே தூங்கினா சரி வராதுன்ட்டு போய் மூஞ்ச கழுவிட்டு வரேன்.
சரி சரி, வரியா மீன் கழுவ?
இந்த வேலைலாம் நம்மக்கிட்ட ஆகாது, நீங்களே கழுவுங்க.
ஏட்டி மல்லிக்குட்டி, அப்படி பேசிக்கிட்டே வேலையை பார்ப்போம் டி, இல்லைனா ரொம்ப அலுப்பாக இருக்கும்.
ஆ சரிக்கா.
ஏதாட்டும் பேசுட்டி.
நானா?
பிறகு நீ இல்லாமல் உங்கள் தாத்தாவா?
ஏக்கா, ஆடி மாதம் வர பிறக்க போகுது.
ஆமா பாத்தியா, இன்னொரு எத்தனை நாள் இருக்கு? நாலு நாள் இல்லை அஞ்சு நாள் தானே இருக்கும்.
ஆமாக்க.
ஏட்டி நல்லா சுத்தபத்தமா இருக்கணும் டி. அம்மா டெய்லி கோயிலுக்கு போயிட வேண்டியதான்.
எதுக்குக்க கூழு குடிக்க?
<laughs> ஏட்டி அஹ் சாமி கும்பிடுதான்.
ஏக்கா, ஆடி மாதம்னாலே துணி எடுக்க போகிறது எனக்கா. ஆடி ஆஃபரில் நிறைய துணி போடுவாள்லக்கா.
ஆமா டி, அதுக்குன்னு மாசம் முழுக்க துணி எடுக்க முடியுமா? அதே இது கையில ஒரு ஐம்பது ரூபா இருந்தா பாரு, மாசம் முழுக்க கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
எது கையில் ஐம்பது ரூபாயை வச்சுக்கிட்டு நீங்கள் மாதம் முழுக்க கோயிலுக்கு போவிய?
ஏட்டி மாசம் முழுக்க ஐம்பது ரூபா சொல்லல, ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா. இது எது துணி எடுக்க போனோம்னா ஐயே, ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா இருந்தாலும் நமக்கு பத்தாது. ஆமா.
இக்க மாதம் முழுக்க துணி எடுக்க யாருக்கிட்டக்கா பைசா இருக்குது? ஆடி மாதம்னாலே துணி எடுக்குது தானே, என்னைக்காவது ஒரு நாள் போவோக்க.
ஏக்கா நீங்க என்ன சொல்லுதியே?
இதில் சொல்கிறதுக்கு என்ன டீ இருக்கு? ஆடி மாதம்னா துணி தான். ஆமாம், அதை போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஐயோ கடவுளே.
ஏன் டீ கடவுளை கூப்பிடுதா?
இல்லைக்க, நமக்கு பிள்ளைகள் ரெண்டும் வளர்ந்துட்டு, அ, முன்னாடி தான் சின்ன பிள்ளைகள் ஒரு இரநூறுவா முந்நூறுவாய்க்கு துணி எடுத்து கொடுத்து ஏமாத்திட்டோம். இப்போ அவ்வளோ வளர்ந்துட்டாளோடா, ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபான்னு கேட்காளுவோ. அவளுக்கு நம்ம எங்கன்னு கொண்டு வாரி இருக்கே? வாங்குற சம்பளத்தில் ஒரு ஐநூறுரூவா ஒதுக்கக்கே என்ன கஷ்டமா இருக்கு. இல்லை ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு துணி என்ன நீ எடுக்கன்னு தான் பார்த்துட்டு இருக்கேன்.
உங்களை யாரு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு துணி எடுக்க சொன்னது?
பிறகு அவ்வளோ நீ இரநூறுவாய்க்கு முந்நூறுவாய்க்கு எடுத்து கொடு, மூஞ்சிலே தூக்கி அடிச்சிருவாளுவோ.
இக்கா ஆடியில தான் ஆஃபர் போடுவாவுல்லக்கா. ஆயிரம் ரூபா துணியை ஐநூறுரூவாய்க்கு போடுவாவோ, ரெண்டாயிரம் ரூபா துணியை ஆயிரம் ரூபாய்க்கு போடுவாவோ. பிறகு என்ன,
போடுவா வட்டி, நமக்கு நல்ல துணியே கிடைக்கணும்ல.
நாலு கடை அஞ்சு கடைன்னு ஏறி இறங்குவோம். சும்மா தானே இருக்கோம், வெயிட்டாவது குறையும்ல.
அது சரிதான். ஏட்டி என்ன ஏட்டி மீனை கழுவுதியெல்லாம் இல்லையா? ஐயோ ஆச்சி, ஏக்கா கழுவுங்க கழுவுங்க.
ஆமாம், யாருமே இறக்கி விடலையா?
இறக்கி விடலையா? என்ன தட்டி?
ஆச்சியே தான்.
ஆச்சியா? என்னட்டி சொல்றா?
நான் தான் ஆச்சியை தூக்கி மரத்துக்கு மேலே வச்சுட்டு போனேன். நீங்கள் யாரும் கவனிக்கலையாக்கும்? இவ்வளோ இறக்கி விட்டுருக்க வேண்டியதானே. நேரம் எவ்வளோ நேரம் ஆகுது?
எ- என்னது மரத்துக்கு மேல ஆச்சியா?
அட ஆமா ஆச்சி.
ஹலோ ஆச்சி, நல்லா இருக்கீங்களா? How are you?
ஏட்டி இழிச்சவளே, ஏட்டி நல்லா விசாரிக்கிற இடமா இது? ஒரு மனுஷி மரத்துக்கு மேலே இருக்கிறது கூட தெரியாம என்ன என்னெல்லாம் பேசுதியோ. ப இந்த மாதிரி நடிச்சா போதும், மூஞ்சி திருச்ச மாதிரி வச்சிக்க. ஆ என்ன என்ன பேச்சு பேசுது நீயோ?
ஏ ஆச்சி, இதான் நல்ல சாக்குன்னு மரத்துக்கு மேலே உட்காந்துக்கிட்டு பூத மாதிரி எல்லாத்தையும் பயமுறுத்திட்டு இருந்தியலோ, பொத்தடீர்னு குதிக்க வேண்டியதானே?
ஏ பேதியில போவ, எல்லாம் ஒன்னாலதான் டி. ஆனா நீ தூக்கி வச்சுட்டு போனதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்கு. ஆமா, யார் யார் என்ன பேசினாவோ. வாய் மட்டும் நம்பி கும்மி அடிக்குது, கை ஒரு வேலை செய்யல. ஆமா, வாய் இல்லைன்னா உங்களெல்லாம் நாய் கூட மதிக்காது டி. மேலே உட்காந்து எல்லாத்தையும் நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். என்ன சொல்லுதா? கி மேல இருந்து பொத்துன்னு குதிக்கணுமா? ஏட்டி நான் குதிச்சு என் காலு உடஞ்சி அதை நீ பார்க்கணும் அப்படிதானே?
ஆமாம், அப்படியே ஒரு நல்ல எண்ணம். இப்போ ஒரு ரெண்டு அடி இருக்குமா, குதிச்சா என்ன செய்ய போகுது?
மரியாதையா வந்து இறக்கி விடுட்டி. ஐயா ஆச்சி, நான் மரத்துக்கு மேலதான் இருக்கேன் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொன்னானே. எதுக்குட்டி என்னைய பத்தி புரணி பேசுனதெல்லாம் பத்தாதோ? ஐயா ஆச்சி, நாங்க அப்படி ஒண்ணுமே பேசலையே. ஏட்டி ஏட்டி நெட்டவள, ஏட்டி முத என்னை இறக்கி விடு, நான் கீழே வந்து உங்களை தான் வச்சுக்கிடுதம் டி.
கீழே வந்து என்ன ஆச்சு செய்ய போறியோ? சும்மா மேலேயாவது உட்காருங்க.
ஆமாம் ஆமாம், மேலேயே இருக்கட்டும்.
நீங்க வேற சும்மா இருங்கக்க. ஏட்டி இறக்கி விடு, வயசான காலத்துல தலையை சுத்தி கீழே விழுந்துட போறாவோ.
தலையை சுற்றி கீழே விழுவதுக்கு ஆச்சி என்ன பூசணிக்காவாக்க?
ஏ அப்பா நல்ல காமெடி. ஏட்டி அப்புறமா சிரிக்க என்ன, முத இறக்கி விடுடி. ஆச்சி பதட்டப்படாம இருங்க, என்ன இப்ப இறக்கி விட சொல்லுதேன். ஏட்டி போ,
எனக்கு என்னமோ ஆச்சி பதட்டப்பட்ட மாதிரி இல்லை, நீங்கள் தான் பதட்டப்பட்ட மாதிரி இருக்கு.
இறக்கி விடுட்டி.
அப்படியே ஆச்சிக்கு ஸ்கூல் பிள்ளைன்னு நினப்பு மனசுல. ஆமாம், ஆட்டோவில் தூக்கி வச்சு இறக்குவோம்ல, அந்த மாதிரி இறக்கி விட வேண்டி இருக்கு.
ஏட்டி நீ தானே என்னைய தூக்கி வச்ச, பரவு நீ தானே இறக்கி விடணும்.
இதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை, வாங்க.
ஏட்டி மெதுவா மெதுவா.
ஆஹா, மெல்ல இறக்கு மெல்ல இறக்கு மேனியினே.
ஏட்டி இழிச்சவள வந்தேன்னா மிதிச்சு போட மிதிச்சு.
அடியாத்தி, நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டுக்கு. ஆச்சி இப்போ சொல்லுங்க, நலமா? உள்ளும் உடலும் சுகம் தானே.
ஏட்டி இழிச்சவள கத்தி எடுத்து தொண்டையில இறக்கி விடுவேன் இறக்கி. ஆமா, வேலையை பார்க்க சொன்னா நீ அந்த வேலையை பாரு நான் அந்த வேலையை பாருன்னு பங்கு வச்சுக்கிட்டு வாய் மட்டும் தான் அசையுது. உங்களுக்குலாம் ஒரு ஆள் பின்னாடி இருந்து குத்திக்கிட்டே இருக்கணும். ஏட்டி வேலையை செய்யுங்க வேலையை செய்யுங்க வேலையை செய்யுங்கன்னு.
பிறவு நீங்கள் எதுக்கு இருக்கியோ?
வாரம் டி, மொத ஆப்பு உனக்கு தான்.
சரி சரி விடுங்க ஆச்சி, அதான் மரத்தை விட்டு கீழே இறங்கியாச்சே, அப்புறம் என்ன?
ஏன் சொல்ல மாட்டே, நீ இதுவும் சொல்லுவ இதுக்கு மேலையும் சொல்லுவ.